இது முதல் கடவுள் விநாயகரின் விழாவாக தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவில் சிறப்பானது என்னவென்றால் அன்னதானம். அன்னதானம் அளிப்பதால் பல பேருக்கு நன்மை ஏற்படும். நாம் செய்த தவறுகள் மறையும், அனைத்து மக்களுக்கும் நன்மை நடைபெறும். அதற்காக இந்த இருபத்தெட்டாம் கோட்டக்கழகத்தின் சார்பாக மிகவும் சீரும் சிறப்புமாக பி எஸ் மணிகண்டன் தலைமையில் மிக அருமையாக நடைபெற்று வருகிறது. இதுவரைக்கும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு நபர்கள் அன்னதானம் வழங்கப்பட்டுள்ளது. எங்களுடைய மொத்தம் ஐயாயிரம் பேர் நாங்கள் அன்னதானம் வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதற்கு மேலாக வந்தாலும் அவர்களுக்குன்னு அன்னதானம் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது பொதுமக்களுடைய நல்ல ஆதரவுடன் நடைபெறுகிறது. அனைத்து நல்லுள்ளங்களுடனும் சீரும் சிறப்பாக நடைபெறுகிறது. உங்களுடைய செய்தியாளர்களுடைய என்ன எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரியும் நாங்களும் சிறப்பாக செயல்படுகிறோம். உங்களுடைய ஆதரவும் எங்களுக்கு தேவைப்படுகிறது. என்றுமே உங்களுடைய உங்களுக்காக நாங்கள், எங்களுக்காக நீங்கள் என்பதை நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உங்க பேர் உங்க பேர்.
என்னுடைய பெயர் வி சங்கர், இருபத்தெட்டாம் கழக செயலாளர், ஒரு கலை இலக்கிய மாநகர பேரவை செயலாளர். நம்ம எல்லாம் கழகத்தோழர் தான். சீரும் சிறப்பு.